kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் mukilan தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், அமலாக்கத்துறை அதிகாரி கிட்ட இருந்து எனக்கு ஒரு துப்பு வந்திருக்கு, ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. சக்கர வியூகம் பற்றி நாடாளுமன்றத்தில் நான் பேசியதுனால மிகப்பெரிய அளவுல டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க, அதனால விரைவில் அமலாக்கத்துறை ரைடு வந்து எனக்கு வரலாம், பிஸ்கட் டீயோட நான் காத்திருக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு ட்வீட் பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம இன்னும் ஒன்றிய அரசு சார்பில் வயநாடு பேரிழப்புக்கு எந்த ஒரு நிவாரணமும் அறிவிக்கல, ஆனா காங்கிரஸ் கட்சி சார்பில் நூறு வீடுகள் கட்டி தருவோம், எங்கள் குடும்பம் அது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்ல, மகாராஷ்டிராவினுடைய சிவசேனா, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அவர்கள் தரப்புல இருந்து எங்கள் தரப்பு எங்கள் மீது தாக்குதல் கூட நடத்தலாம் பாஜகவினர், அந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி தொடர் பாக்குறீங்க?
ஆமா, தொடர்ந்து ராகுல் காந்தியுடைய பேச்சு நம்ம பத்தி அதை பத்தி நம்ம பேசிட்டு வரோம். பார்லிமெண்ட்ல பேசுறதும் பேசிட்டு வரோம். இன்றைக்கு வயநாட்டுல போய் மக்களை சந்தித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். பல் பல்வேறு களப்பணிகள், நிதி அறிவிப்பு, நீங்க சொன்ன மாதிரி வீடு கட்டி தரோங்கிற அறிவிப்பு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த அதிரடியான இவருடைய நடவடிக்கை வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் மத்தியில பெருத்த ஆதரவை பெறுகிறது என்பது பிஜேபிக்கு பெரிய குடைச்சலா இருக்கு. நாடாளுமன்றத்திலையும் அவருடைய பேச்சுக்கு பேச்சுக்களை சமாளிக்க முடியல, பதில் பேச முடியல. அதுக்காக சாதி பிரச்சனையை கிளப்புனாங்க. நீ என்ன சாதின்லாம் கேட்டு ஒரு கேவலமான அரசியல் நடத்தினாங்க. ஆனா அதையும் அந்த பந்தையும் அவர் வந்து திருப்பி அடிச்சாரு. எப்படி வந்து நீங்க இவ்வளவு கேவலமா அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டதோட மட்டும் இல்ல, மோடி அதை எடுத்து ட்விட்டர்ல போட்டதை ஒரு உரிமை மீறல் பிரச்சனையா காங்கிரஸ் கட்சி எடுக்கிறாங்க.
ம். ஆமா.
சட்டமன்ற அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒன்றை சமூக வலைதளத்துல ஒரு பிரதமர் பிரதம பிரதமரா இருக்கிறவர் கொண்டு போய் பதிவிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு உரிமை பிரச்சனையாகவும் கிளப்புறாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த அட்டாக் வந்து பிஜேபிக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. அதனுடைய நீட்சி தான் இது. ஆனா நேத்து நம்ம பேசினோம், அந்த அந்த புள்ளி விவரங்கள் இன்னைக்கு வந்திருக்கு. அதாவது நாங்க வந்து ஏற்கனவே அலர்ட் பண்ணோம், நீங்க சரியா நடவடிக்கை எடுக்கலன்னு அமித்ஷா அங்க நாடாளுமன்றத்திலேயே பேசினார் இல்லையா, அந்த புள்ளி விவரங்கள் இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
அது திட்டவட்டமா ஐஎம் ஐஎம்டி அதனுடைய அறிவிப்பு என்ன சொல்லுதுன்னா, ஜூலை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இந்த நான்கு தினங்கள் வந்து அனுப்பிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து.
ம்.
அந்த நான்குலையும் எங்கேயுமே ரெட் அலர்ட்னு குறிப்பிடல அப்படின்னு திட்டவட்டமா வந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒன்பது என்டிஆர் டீம் அனுப்பணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அனுப்புனதெல்லாம் உண்மை. அவங்களும் வந்துட்டு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல எல்லோ, வயநாட்டுல வந்து எல்லோ அலர்ட் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வந்திருக்கு.
ஆமா. ம்.
அதான் வயநாடுக்கு எல்லோ அலர்ட்டு, மற்ற ரெண்டு பகுதிக்கும் ஆரஞ்சு அலர்ட், இதுதான் அவங்க கொடுத்துருக்கிறது. இதை வந்து பினராயி விஜயன் பிரஸ் மீட்ல திட்டவட்டமா சொல்லிட்டாரு.
ம்.
இது வந்து இவங்க இவங்க ஏற்கனவே சொன்ன பொய், நம்ம வந்து நேத்து ஒரு யூகத்துல சொன்னோம், இதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சிருக்காங்கிற அடிப்படையில சொன்னோம்.
ம். <laughs>
ஆனா இன்னைக்கு ஆவணங்கள் பல ஊடகங்கள்ல எடுத்து வச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பினராயி விஜயன் தெல்ல தெளிவா இந்த இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த தாக்குதலையும் இவங்க இவங்க வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு குழம்பி இருக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் நீங்க சொல்ற இந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம்.
இது ஒரு முக்கியமான பிரச்சனை. நிதின் கட்கரி நிதியமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ஆமா.
அந்த கடிதத்துல நாக்பூர்ல இருந்து லைஃப் இன்சூரன்ஸ் எம்ப்ளாய் எம்ப்ளாயிஸ் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்ததா அவர் சொல்லி அந்த கடிதத்தை கொடுத்திருக்காரு. அதுல ஆஹ் இந்த சரக்கு சேவை வரியை வந்து முழுவதுமா ரத்து செய்ய சொல்லி கேட்கிறாரு. அதாவது பிஜேபி ஆமா ஆமா அதை வந்து பதினெட்டு சதவீதமா இருந்ததை நம்ம இதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள் பன்னெண்டு சதவீதமா மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கைகள்லாம் இருந்துச்சு.
ஆயில் காப்பீடு ஆயில் ம். ம்.
ஓரளவுக்கு குறைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையாவது இருந்துச்சு. ஆனா நிதின் கட்கரி முழுவதுமா நீக்கணும், இது வந்து இவங்க கோரிக்கை கொடுத்துருக்குறாங்க, அதை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு நிதியமைச்சர் கொடுத்துருக்காரு.
ம்.
அதாவது நம்ம நம்ம கொடுத்தா பரவாயில்ல, அவங்க கட்சிக்காரங்களே அது கொடுக்கறது வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. இதுல ஜிஎஸ்டி இருக்கு, இப்ப இதுல ஒரு நாற்பது சதவீதமோ முப்பது சதவீதமோ மாநில அரசுக்கு வரும்.
ம்.
சில மாநிலங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்து செயல் செயல்படுத்த வேண்டியதுங்கிறது ஒரு உண்மை. ஆனா பிஜேபிக்குள்ள இருந்தே இந்த குரல் வந்திருக்கிறது மீண்டும் பிஜேபி பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொண்டு வந்திருக்குன்னு பாக்குறேன்.
கண்டிப்பா தோழர். இப்போ வயநாட்டுக்கு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவர் உடனே போறாரு உடனே போறாருன்னு செய்திகள் மட்டும்தான் வந்துச்சு. அந்த செய்திகள் அதோட செய்திகளாவே காணாம போயிருச்சு. சரி, நரேந்திர மோடி அவர்கள் தான் போகல, ராஜ்நாத் சிங் போவாரு இல்ல அமித்ஷா போவாருன்னா அவரும் இது வரைக்கும் போகல. தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் அரசியல் பண்ணாங்க. அடுத்த நாளே நிலச்சரிவு ஏற்பட்ட அன்னைக்கு சாயங்காலமே வந்து என்ன ராகுல் காந்தி இன்னும் போகல, வெறும் ஒரு ஓட்டுக்காக தான் அப்படின்லாம் அரசியல் பண்ணாங்க. ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக, உள்துறை அமைச்சராக, பிரதம அமைச்சராக யாருமே இன்னும் அங்க வரைக்கும் போகல. ஆஹ் ஆறுதலான வார்த்தைகளும் கூறல. மாற்றாக என்ன பண்ணாங்கன்னா அரசியல் தான் பண்ணாங்க. நாங்க சொன்னோம் நீங்க செய்யல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு நூறு வீடு இந்த நூறு வீடு வந்து காங்கிரஸ் சார்பில் கட்டித்தரப்படும், ஏன்னா இது எங்கள் குடும்பம் அப்படின்னு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த சம்பவத்தை எப்படி தொடர்பாங்க?
இதான் கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்க போய் ஏற்கனவே சொன்ன ரிப்போர்ட் ரிப்போர்ட் படி பொய் வந்து அம்பலமாயிருக்கு. கூடுதலா அவர் என்ன சொல்றாருன்னா, ஏர்லி மார்னிங் ரிப்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஏர்லி மார்னிங் ரிப்போர்ட்டை கூட என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் இவங்க வந்து கொடுத்ததுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்க வந்து சம்பவம் நடந்துருச்சு. இவங்க இவங்க கொடுத்த அறிக்கை போய் சேர்றதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன் ரெட் அலர்ட் வந்து ஏர்லி மார்னிங் கொடுத்துருக்குறாங்க.
ஓ! <laughs>
ஆனா சம்பவம் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அறிக்கையே வந்து சேர்ந்துருக்கு.
ம். ம்.
அப்போ இது பார்த்துட்டு உடனடியா கூட அறிக்கை கொடுத்துருக்கலாம், என்னமோ பண்ணிருக்கலாம். ஆனா இது அப்பட்டமான பொய்ங்கிறது தெரிய வருது. அது இல்லாம சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஆஹ் சரியான சரியான முறையில முன்னெச்சரிக்கை சொல்லலை, அலர்ட் பண்ணல.
ம். ம்.
Geological service of survey of India அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் மத்திய அரசினுடைய, நான் சொல்றதெல்லாம் மத்திய அரசினுடைய டிபார்ட்மெண்ட், அவங்களும் சரியா சொல்லலை.
ம். ம். ஆமா.
இப்படி யாருமே சொல்லலை. இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், ஆஹ் மழை பத்திய ப்ரெடிக்ஷன் அவங்க சொன்னது வந்து நூத்தி பதினஞ்சுல இருந்து இருநூத்தி நாலு மில்லி மில்லிமீட்டர் தான் வந்து மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா இங்க பெஞ்சது ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு.
ம். ஐநூறு.
அப்போ அதுலயும் central government தான் தவற விட்டுருக்குறாங்க.
ம். ம்.
அது இல்லாம ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து தொடர்ந்து சொல்றோம், மாநிலங்களே இவங்க சரியா பாக்குறது இல்ல. இந்த பட்ஜெட்ல கூட தமிழ்நாடு பேரு சொல்லலைன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அது போல கேரளாவுல கேரளாவுக்கான நிதி, சிறப்பு நிதியோ அல்லது ஏற்கனவே நிலுவைத் தொகையோ எதுவுமே வழங்கல.
ம்.
அந்த புள்ளி விவரமும் இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள கணக்குப்படி பார்த்தா கேரளாவோட ஃபண்ட் ஜிஎஸ்டி உள்ளிட்ட பல நிலுவைத் தொகை வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி நிலுவைத் தொகை இருக்கு.
ம். ம்.
அதுல டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் மட்டும் நூத்தி முப்பத்தெட்டு கோடி இன்னும் நிலுவையில் இருக்கு.
ம்.
டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு அறுபத்தொன்பது கோடி. அதாவது ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்ல மழை இது இது போன்ற மழைகள்ல பாதிக்கப்பட்டதுக்கான ரிலீஃப் ஃபண்டு நூத்தி முப்பத்து கோடி முப்பத்தெட்டு கோடி பேலன்ஸ்.
ம்.
இனிமேல் இது போன்று நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அதற்கான செலவு செய்ய வேண்டிய அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அதுக்கு ஒதுக்க வேண்டிய அறுபத்தொன்பது கோடி வந்து மத்திய அரசினுடைய பணம் நிலுவையில் இருக்கு அப்படின்னு வந்திருக்கு.
ம்.
இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது எதை காரணம் காட்டி இவர்கள் வந்து கேரளாவுக்குள் கால் எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
<laughs> கண்டிப்பா.
அது இல்லாம முதல் முதலமைச்சரை வந்து அவரு குற்றம் சாட்டுறாரு, நாடாளுமன்றத்திலே பொய் சொல்லி குற்றம் சாட்டுறாருங்கும் போது மக்கள் அடித்து துரத்திடுவாங்க, அப்ப அதனால யாரும் உள்ள போக முடியல.
ம். ம்.
எந்த ஏற்கனவே மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுவது மட்டுமல்லாம இப்போ ஒரு ஒரு பிணத்தின் மீது இன்னைக்கு கிட்டத்தட்ட முன்னூறை தாண்டிடுச்சுன்னு சொல்றாங்க இறப்பு இறப்பு.
ஆமா.
அது இல்லாம ஆயிரத்தி
இன்னும் எழுநூறு பேர காணவில்லை வேற சொல்லிட்டு இருக்காங்க இன்னும்.
காணவில்லைன்னு சொல்றாங்க. ஆயிர ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து ஆஹ் கை கால் முறிவு அது போன்ற காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் வந்து பெற்றோர்களை தேடுகிற குழந்தைகள், குழந்தைகளை தேடுகிற பெற்றோர்கள் யா யார் என்றே கண்டுபிடிக்க முடியாமல் ஆசிரியர்களை கொண்டு ஆஹ் உறவினர்களை கொண்டு தேடுகிற பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இதுவரைக்கும் இதுவரைக்கும் வந்து மீட்பு பணிகள்ல சில உயிர்களை காப்பாற்ற முடிஞ்சிச்சு.
ம்.
இனிமேல் மூன்று நாள் மூன்று நான்கு நாட்கள் கடந்ததுனால இனிமேல் வந்து உயிருள்ளவர்கள் இருப்ப இருப்பார்கள் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை இல்லை.
ம். நம்பிக்கை இல்லை.
இனிமேல் கிடைக்கிறவங்க எல்லாமே பிணமாக தான் கிடைப்பாங்க. அப்ப எழுநூறு பேர் காணுங்கிறதுல கண்டிப்பா உயிரோடு அங்கங்க சிதறி எங்கேயாவது ஓடி இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்.
மற்றவர்கள் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குங்கிற தகவல்லாம் இருக்கு. இந்த மாதிரியான சமயத்துல பிஜேபி வந்து தன்னுடைய அரசியலை முன்னிறுத்துவது வந்து மக்கள் உண்மையிலே கொதிப்படைஞ்சிருக்காங்க. இவர்கள் போகலங்கிறத விட போக போவதற்கான சூழலே அங்க இல்லை. மக்கள் வந்து பெரிய அளவுல கோபத்தோடும் ஆஹ் ஒரு இவருடைய பேச்சில் பேச்சில் துவண்டு போயும் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ம். கண்டிப்பா தோழர். சக்கர வியூகம் பற்றி நாடாளுமன்றத்துல நான் பேசிய பேச்சு சிலரை தொந்தரவு செய்திருக்கிறது. அதனால இவர்கள் அமலாக்கத்துறை ரைடுக்கு வந்து திட்டமிட்டிருப்பதாக எனக்கு அமலாக்கத்துறையிலிருந்து ஒரு தகவல் ஒரு அதிகாரி சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இது எதை குறிக்குதுன்றீங்க? பெரும்பாலும் இப்போ வட இந்திய ஊடகங்கள்ல இந்த குறிப்பா இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்றவங்க எல்லாம் ஒரு விஷயத்தை என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசு மீது அதிகாரிகளுக்கு நம்பிக்கை இல்லை, மோடி பவரை இழந்துட்டாரு, ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்காரு அவரு, அதனால அதிகாரிகளே எப்படா இவங்க கீழே விழுவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கதாக சொல்றாங்க. அதனால ராகுல் காந்தியனோட தான் அதிகம் நெருக்கம் காட்டுறாங்க. ஏன்னா விரைவில் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவு பெற்றுக்கிட்டு வராரு. அடுத்த முறை நிச்சயமாக இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தன்னெழுச்சியாக நிறைய இடங்களை வெற்றி பெறும். இன்னும் நாலு வருஷம் இருக்கு, அது வேற விஷயம். பட் ஒரு மக்கள் தலைவராக ராகுல் காந்தி செயல்படுகிறார் அப்படிங்கிறத ஒரு மாதிரி குறிப்பிடுறாங்க. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமா, இதுல வந்து முக்கியமானது இந்த அவர் எழுப்பிய இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு என்பதுதான் முக்கியம். அதுல வந்து தொடர்ந்து இவங்க இந்துக்கள் இந்துக்களுடைய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பிஜேபி அவருடைய கடந்த கால வரலாறு என்ன, இப்போ இப்போ வந்து அவங்க நியமிக்கிறவர்கள்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தா அனைத்து இந்துக்கள் இருக்கிற அனைத்து மக்களுக்குமான ஒரு இடத்தை அவங்க எப்பவுமே கொடுத்ததில்லை.
ம், ம்.
இந்த முறையும் அதான் கடைபிடிக்கிறாங்க. இப்ப கூட நிர்மலா சீதாராமன் நம்ம திரும்ப திரும்ப பேசுறோம்.
ம்.
நிர்மலா சீதாராமன் யாரு, எதுக்காக நிதியமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்கிறதுலாம் சந்தேகத்துக்குரிய ஆஹ் அப்படிதான் தொடர்ந்து செய்யறாங்க.
ம்.
அப்போ அதற்கு இந்த இந்துத்துவ அரசியலுக்கு மாற்றாக அவர் வந்து ஒரு சமூக நீதி அரசியலை, எல்லோருக்குமான அரசியலை சொல்றாருங்கிறது வந்து அவ அந்த ஆர் எஸ் எஸ் அடிமடியிலேயே கை வைக்கிறதா அமையுது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அதனால பல்வேறு வகையில நெருக்கடி கொடுப்பாங்கிறது உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், யார் யாரெல்லாம் இவங்களை எதிர்த்து பேசுறாங்களோ உடனடியா இடி ரைடு விடுறது, ஆஹ் அமலாக்கத்துறை கொண்டு ம- மற்றபடி எல்லா வகையிலையும் அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறது என்பது வந்து இந்த கடந்த பத்தாண்டுகள்ல அதிகரிச்சிருக்கு.
ம்.
அது இல்லாம அதாவது தவ சில பேர் வந்து இது தவறான தகவல், அவர் வந்து திசை திருப்ப பாக்குறாரு, சும்மா குற்றச்சாட்டு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
எந்த அதிகாரி வந்து உள்ள இருந்து பல பல அதிகாரிகள் எப்பவுமே வந்து இது மாதிரியான ஒரு மூத்த அஹ், அரசியல் அனுபவம் உள்ளவர்களுக்கு, தொடர்ந்து ஆட்சியில் இருந்தவர்களுக்கு இருக்கிறது வழக்கம்தான்.
ம்.
இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பத்திரிகையாளர்களுக்கே பல அதிகாரிகள், சவுக்கு சங்கர் எடுக்காத தகவல்கள்லாம் என்ன, அந்த எல்லா தரப்புலையும் அவருக்கு வந்து ஆட்கள் இருக்கு.
<laughs> ம்.
ஒருத்தர் ஒருத்தர் மேல அதிருப்தி ஏற்படும் போது இன்னொருத்தர் வந்து அவருக்கு போட்டு கொடுப்பாரு.
ம்.
இப்படிதான் சவுக்கு சங்கர் வாழ்க்கையே நடத்துறாரு. அது ஒண்ணும் புதுசு கிடையாது.
ம், ம், ம்.
அதனால அந்த மாதிரி ஆட்கள்
இல்ல, எப்பயுமே ஒரு அ- அதிகாரம்னு இருக்கிறப்ப சில அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க, சில அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருப்பாங்க. அது மாதிரி இருக்க இருக்கிறத இயல்பு தானே.
அடுத்த ஆட்சி வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா முன்கூட்டியே போய் ரகசியமா சந்திச்சு வர்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். உயர் அதிகாரிகள், போலீஸ் துறையில இருக்கிற உயர் அதிகாரிகள் எல்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க.
ஆமா. <laughs>
அந்த வகையில இப்படி ஒரு
என்ன இவன் எலெக்ஷனுக்கு முன்னாடி பல அதிகாரிகள் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களெல்லாம் சந்திச்சிருக்காங்க.
போய் சந்திச்சு சந்திச்சுட்டு வந்தாங்க. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குங்கிற நம்பிக்கை பல பேருக்கு இருந்துச்சு. நம்ம கூட பொதுமேடை சார்பா கூட்டம் நடத்தும் போது கடைசி நாட்கள்ல இல்ல காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்மள பல பேருக்கு இருந்துச்சு.
ம்.
ஆஹ் அப்படியே போனா கூட ஒரு இழுபறியா தான் இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு இருபது முப்பது தொகுதிகளுக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்கும். ஏதோ ஒரு கட்சியை வந்து நம்ம பேசி சமரசம் பண்ணி காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சி எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு கணிப்புகள் இருந்துச்சு. ஆனா இவங்க வந்து இந்த தேர்தல் மோசடியை எல்லாம் பயன்படுத்தி தான் இன்னைக்கு ஜெ- ஜெயிச்சிருக்காங்கிறதும் இன்னைக்கு வந்திருக்கு. அதனால இது ஒன்றும் ஒரு அது ஒரு அதிர்ச்சியான செய்தி இல்லை, இவர் பொய் சொல்றாருங்கிற அளவுக்கு இல்லை.
ம்.
இவங்க செய்வாங்கிறத ஆஹ் அப்பட்டமா நம்ம பார்த்திருக்கோம். அதனால இதுல உண்மை இருக்கலாம். ராகுல் காந்தி அதை வந்து மிக எளிதாக கையாளுறாரு.
ம்.
அனுப்புனா அனுப்பு, ஆனால் அவர் சட்ட நாடாளுமன்றத்துல சொன்னதும் அதுதான், இன்றைக்கு வெளியில இருந்து சொல்றதும் அதுதான்.
ம்.
நீங்க என்ன மிரட்டினாலும் உருட்டினாலும் என்ன என்ன சாதி சொல்லி இழிவு பண்ணாலும் அதெல்லாம் நான் சட்டையே பண்ணிக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி நீங்க என்ன எவ்வளவு இழிவுபடுத்திருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
என்ன தனி மனிதனை இழிவுபடுத்துறது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. என் நான் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நடத்தியே தீருவேன். நான் ஆட்சிக்கு வந்தா அதை கண்டிப்பா நாங்க செய்வோம். இன்றைக்கு நீங்க எதிர்கட்சியா நாங்க இருக்கிறோம், இதை நடத்த நடத்துவதற்கான எல்லா அழுத்தங்களையும் நாங்க கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதை தான் இன்றைக்கும் வெளியில இருந்து சொல்றாரு. நீங்க இது இதற்கு எந்த நெருக்கடி கொடுத்தாலும், இதுக்கு முன்னாடி நான் ஒரு மைனாரிட்டியா எதிர்கட்சிகள் இருந்துச்சு.
ம்.
ரொம்ப குறைவான காங்கிரஸ் கட்சி ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருந்தாங்க. அப்போ உங்களால வந்து ஆஹ் பதவி நீக்கம் செய்ய முடிஞ்சுச்சு, எல்லாரையும் வெளியேற்றி விட்டு பில் பாஸ் பாஸ் பண்ண முடிஞ்சுச்சு, எல்லாம் பண்ண முடிஞ்சுச்சு.
ம். ம்.
இன்னைக்கு அசுர பலத்தோடு இருக்கிறாங்க. அதுவும் அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஆதரவோடு இருக்கிறாங்க.
ம்.
உங்ககிட்டயே உங்க ஆட்களே காட்டி கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்கும் போது இது மக்களுக்கு ஒரு சாதகமான நிலை. அதனால நீங்க இந்த மாதிரியான மிரட்டல் உருட்டல்கள்லாம் இனிமே பண்ண முடியும்னு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு ஏமாந்து போக வேண்டாங்கிறதா நம்ம போன்றவர்கள் கருத்து.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். ஆஹ் அமலாக்கத்துறையை ரைடு ரைடு விடுற அளவுக்கு இவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அசுர வேகத்துல பெருகிக்கிட்டு வர்றதை பார்க்க முடியுது. தொடர்ந்து பேசலாம் தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.